வணக்கம், நான் தாமரை மனோ ஃபேமிலி. இன்றைக்கி நம்ம மண்ணீரல் வச்சு ஒரு தொக்கு பண்ணுறோம். அது எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்துட்டு நம்ம அது மண்ணீரலை சுத்தம் பண்ணி நல்லா கழுவி வச்சுக்குவோம் பஞ்சப்பொடி போட்டு. அது வந்து ஒரு கடாய் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுட்டு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு அது ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குவோம். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே வந்துட்டு நம்ம இந்த மண்ணீரல் போட்டுருவோம். போட்டு வதக்கிட்டு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், நான் மிளகா தனியாக கலந்த பொடி போட்டுக்குவோம். போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம கிளறிட்டு நல்லா மூடி வச்சுருவோம். தண்ணி விட்டு இது நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா தண்ணி எண்ணெய் மிதக்கி வரும். நல்லா தொக்கு ரெடி ஆகிடும். இதில் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு வறுத்து பொடி பண்ண சோம்பு பொடியை போட்டு இறக்கிட்டா சுவையான சுவரொட்டி ரெடி ஆகிடும். இது சுவரொட்டின்னு சொல்லுவாங்க, மண்ணீரல் சொல்லுவாங்க. இது வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.